ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் போன மாதம் எட்டாவது மாதத்து போல் நிறைய முக்கியமான மாதமாக இருக்குது. ஸோ போன ஆகஸ்ட் மாதம் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக இருந்தது. இப்பயும் இந்த செப்டம்பர் மாதம் ஆன்மீக ரீதியாக முக்கியமான மாதமாக இருக்குது. செப்டம்பர் மாதம் ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதமாக இருக்குது. ஸோ அதற்கு காரணம் என்னன்னா இந்த மாதத்தில் பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது என்னைக்கு நடக்க போகுதுன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. செப்டம்பர் ஏழாம் தேதி தான் வந்து மிக முக்கியமான நாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு தான் வந்து கிரகணமானது நடக்குது. கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. அதனால தான் இந்த மாதம் வானியல் ரீதியாக அறிவியல் ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொன்னேன். ஸோ கிரகணம் நடக்கிறது வந்து சூரியன், பூமி, சந்திரன் இவங்க எல்லாம் ஒரே நேர்கோட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வின் போது இந்த நிகழ்வில் நிறைய தாக்கங்களானது வெளிவரும். அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனடைய முடியும். கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருடத்துக்கு நான்கு முறை நடக்கும். இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம். அதில் ஆல்ரெடி ஒரு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இந்த ஆண்டு நடந்துருச்சு. இப்போ அடுத்ததாக மூன்றாவதா ரெண்டாவது கடைசி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெற இருக்கு. கிரகணம் நடைபெற அன்னைக்கு கிரகணத்தினுடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கிரகணம் நடக்கிறது வந்து எந்த நேரத்தில் நடக்குது, இதனுடைய சூத காலம் இந்தியாவில் இருக்கா இல்லையா, மெயினாக இந்த கிரகணம் எந்த ராசியில் நடைபெறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்துடைய பலனை வந்து முழுசாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நாம் வந்து பார்க்கலாம். அதாவது சாதகமான பலனா பாதகமான பலனா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை கடைசியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சந்திர கிரகணம் நடக்கிறது எல்லாருக்குமே கண்டத்தை ஏற்படுத்த போகுது. அதனால் எல்லாருமே ஒரு வகையில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது.
ஆகஸ்ட் முடிந்து செப்டம்பர் மாதம் பிறந்துருச்சு. செப்டம்பர் மாதத்தின் முதல் வாரத்திலேயே இந்த சந்திர கிரகணம் நடைபெற இருக்கு. கிரகநிலைகள் ஒவ்வொரு அசைவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த சந்திர கிரகணத்தால் ஐந்து ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு அதிக ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இந்திய நேரப்படி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு நிறைவடையுது. பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு மூணு ஆறு மணி நேரத்துக்கு முன்பாக வயிற்றை காய போடணும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்காமல் காலை கிரகணம் முடிந்தவுடன் புதிதாக சமைத்து சாப்பிடணும். இது காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு பட்டு வருது. இந்த டைமும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும். ஆக்சுவலி ராகுவும் சந்திரனும் இணைவது தான் சந்திர கிரகணம்னு சொல்லப்படும். இந்த முறை சந்திர கிரகணம் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் வலுவாக நிகழ இருக்கு. ஆக்சுவலி ராகு கேது நிழல் கிரகங்கள் தான், ஆனால் விஷத்தன்மை அதிகம் கொண்டது. சாப்பாட்டை உணவை நஞ்சாக மாற்றுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு கட்டுப்பாடு, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணுங்கிறது காலங்காலமாக சொல்லப்பட்டுட்டு வருது. இந்த டைம் அதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் சொல்லப்போனால் உணவில் தர்பை புல்லெல்லாம் போட்டு வைக்கணும், உணவு பொருட்களையும் போட்டு வைக்கணும். காரணம் என்னென்னா அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம் என்பதால் இந்த டைம் சுப தெய்வங்களுக்கே பலம் இருக்காது. இதன் காரணமாக தான் கோயிலில் கற்ப கிரகங்களே பூட்டி வைக்கப்படும். அதனால தான் தர்பை புல் போட்டு வைக்கிறது ரொம்ப அவசியங்கிறத சொல்கிறேன். கும்ப ராசியில் கிரகணம் நிகழ்கிறதுனால திரிகோண நிலையில் உள்ள மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ஐந்து ராசிக்காரங்க மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திராடதி நட்சத்திரக்காரங்க மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகள், அரசு பணிகள் இருப்பவங்க அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா ஒன்றிய நாடுகளில் தலைவர்களுக்கு கூட கண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் உச்ச தலைவர்களுக்கு பாதிப்புகள் வரலாம். அதனோடு தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களுக்கும் கண்டை இருக்குது. அவர்களெல்லாம் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மெயினாக நீங்கள் விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய விஐபிகளாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருட கிரக அமைப்புகள் சரியில்லை என்பதால் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்படுது. ஸோ இந்த சந்திர கிரகணத்திலிருந்து, அதாவது ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு சில பரிகாரங்கள் கடைபிடிக்கணும். உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லுங்க. அதுக்கப்புறம் குட்டி கலசத்தில் நெல், தர்பை, அப்புறம் பதினோரு தட்சணையாக போட்டு சிவன் கோவிலை அர்ச்சகருக்கு தானமாக செய்யுங்க. இதனால் பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று தான் உங்களுக்கு பரிகாரம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்திடுங்க.
இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசி மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கிரகணத்தின் போது கிரகணில என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சூரிய புதன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தகிரிய வீரியஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு, சுகஸ்தானத்தில் ராகு, இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் கிரகணத்திலிருந்து நீங்கள் என்ன பலனை பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க என்ன பலன் பெறுவீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலுமே அடுத்தவருடைய ஆலோசனைகளை பெற தயங்காத தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் நேர்மையாக வாழ வேண்டி என எண்ணுவீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாத கிரகணத்திலிருந்து ராசிநாதன் குரு சுக்கிரன் வீட்டில் அமர பாக்கியாதிபதி சூரியன் சப்தம தொழிற்ஸ்தானாதிபதி புதனோடு பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருக்கிறார். ஸோ ராசியை பார்க்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரப்போகிறார். வெளியூர் பயண வாய்ப்புகள் உண்டாகும். மனதில் தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவு உண்டாகும். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். அப்புறம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமாக காணப்படும். பணவரவு தாமதமாகும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க உழைப்பு அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராமல் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியது இருக்கும். அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படும். தாய்வழி உறவினர்களிட வீண் மனஸ்தாபம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு வீண் மனக்கவலை உண்டாகும். காரியங்களில் தடை தாமத வீண் செலவு ஏற்படும். அதனால் பார்த்து செயல்படுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புத்திசாரியத்தால் எதையும் சமாளிக்கணும். வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்படும். தொழில் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணிகளில் இடையூறுகள் ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதமான நிலை காணப்படும். வேலை சுமை அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வு உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றுவது கண்டிப்பாக முக்கியம். ஒரு சில மணி காரணமாக கண்டிப்பாக வந்து வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். மணி காரணமாக இல்லை, பணி காரணமாக. மாணவர்களுக்கு கல்வியில் மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது நன்மை தரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகள் மூலம் அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களோட கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் அப்போ தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். அப்புறம் கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது.
பெண்கள் எதிலும் எச்சரிக்கையோடு ஈடுபடுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தாள்கள் வரும். வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை நீங்கும். ஸோ இது வந்து பூரோடமில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இது நடக்கும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பூரோடம் மட்டும் கிடையாது, உத்திராட ஒன்றாம் பாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூலம், இதிலெல்லாம் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும். ஸோ இதற்கேற்ப தனுசு ராசிக்காரங்க இந்த கிரகண டைமில் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.